உறவுகளே வணக்கம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா, சிறு தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள், காய்கறி வியாபாரமாக இருக்கட்டும், பழ வியாபாரமாக இருக்கட்டும், சிறு தொழில்னால் தள்ளுவண்டி தரக்கடையில் ஓட்டலாகவும் இருக்கட்டும், அதாவது வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு ஒரு ஆதரவு, லைக் அண்ட் சப்போர்ட் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஆதரவு கொடுக்க மறந்துடாதீங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு ரூபாயாவது கிடைக்காதா என்று எதிர்பார்த்து கொண்டு தினம்தோறும் உழைத்து கொண்டு இருக்கிறார்கள். உண்மையான உழைப்பாளினா இவங்க தான், அந்த சிறு தொழில் வியாபாரிகள் மட்டும்தான். ஏன் நான் அந்த வீடியோ சொல்கிறேன்னா பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன தொழில், அதாவது ஒரு செப்பல் தைச்சா 20 ரூபா. நம்மளாம் பலர் என்ன பண்ணுறோம்னா, செருப்பு உடனே அறுந்துட்டுனா தூக்கி போட்டுட்டு வேறு செருப்பு வாங்கிடுறோம். எனக்கு அந்த மனசு உடன்பாடு இல்லை. நம்ம 200 ரூவா 400 ரூவா காசு சம்பாதிக்கிறோம், அது பெரிய விஷயம், நம்ம சம்பாதிக்கிறோம். ஆனால் இந்தமாரி சிறு தொழில் வியாபாரிகள்கிட்ட வியாபாரம் செஞ்சால் தான் அவங்க ஒரு வேளையாவது உணவு சாப்பிட முடியும். அவங்க கஷ்டத்துக்காக தான் இந்த தொழில் பண்ணுறாங்க. சின்ன சின்ன வியாபாரிகள், செருப்பு தைக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், பேக்கு தைக்கக்கூடியா இருக்கட்டும், அப்புறம் காய்கறி மளிகை பொருளும் பார்த்தீங்கன்னா சிறு வியாபாரிகள். மறக்காமல் video like and support share பண்ண மறந்து.